ஆமாம், முதுமை என்பது எல்லாருக்கும் வர்றதாங்க. வயதானவங்களுக்கு ஒரு மரியாதை உண்டு. என்னுடைய அகர ரெண்டு வார்த்தைகள் கிடையாது. முதல் என்னென்னா ப்ராப்ளம்ன்றது கிடையாது. இந்த கோவிட் சமயத்தில் நான் சேவையை நிறுத்தலை, அதான் எனக்கு கோவிட் வந்தது. நானும் ஓய்வு பெறலை ஆக்சுவலாக. ஏன்னா நான் வந்து தூங்குறதே ஃபைவ் ஹவர்ஸ் தான். பூங்காற்று நேயர்களுக்கு அன்பான வணக்கம். என் பேர் எம்பி நிர்மல். பத்து பத்து நாற்பத்தி மூணில் பிறந்தேன். சென்ற ஆண்டு தான் எண்பதாம் ஆண்டு பிறந்தநாள் கொண்டாடினாங்க. அதே வருஷம் ஐம்பதாம் ஆண்டு திருமண வாழ்க்கை அதுவும் கொண்டாடினோம். இப்போ வந்து எண்பத்தோரு நெருங்கிட்டு இருக்கேன். ஆனால் ஒரு வேடிக்கை என்னென்னா, எழுபத்தஞ்சி எழுபத்தாறு வயசாகிற வரல வயசாச்சுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு நான் என்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டேன், வாழ்க்கையில் முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டேன். நான் பிறந்த ஊர் குன்றத்தூர். நான் வந்து பிகாம் பி எல்லாம் படித்து சிஐபி எல்லாம் படித்தேன். பேங்க்கில் அதிகாரியாக இருந்து பெஸ்ட்டு மேனேஜர் அவார்டெலாம் வாங்கியிருக்கேன். வாழ்க்கையில் நான் வந்து என்னால் சும்மா இருக்க முடியாது, ஏதாவது ஈடுபடுத்திகிட்டே இருப்பேன். என்ன ஒரு concern, so social concern, societal concern. இந்த கன்சர்ன் தான் முக்கியம். அது எனக்கு ரொம்ப ஜாஸ்தி. ரோட்டில் கூட யாராவது ஒருத்தன் ஒரு ஒய்ஃப் அடிச்சுட்டு வந்தானா போய் இறங்கி கேட்பேன், ஏன் பாட்டு எல்லாம் சொல்லுவாங்க, அது ஒரு ஆபத்து இல்லையா? எனக்கு ஆபத்து தான், ஆனால் அது அந்த டைமில் என்னால் வந்து சும்மா இருக்க முடியாதுன்ட்டு. எனக்கு வயது அறுபதான போது ஒரு வேடிக்கையான நிகழ்ச்சி. அப்போ வந்து உங்களுக்கு பத்திரிகை அடிக்கடி என்னை பேட்டி எல்லாம் பார்த்து பார்த்துருப்பீங்க. நிர்மல் சார், உங்களுக்கு அறுபது வயசாச்சே, என்ன பண்ண போகிறீங்கன்னு. நான் சொன்னால் வந்து சம்பவம், I cricket fan, my second innings starts now அப்படின்னு. அப்படியா அப்படின்னாங்க. இப்போ தான் ரிட்டையர் ஆவீங்க நாங்கள். நான் சொன்னேன், when I die, when I leave this planet, அது வரல நான் I won't keep quiet அப்படின்னு. அதான் பண்ணிகிட்ருக்கேன் இன்னி வரல. ஆனால் மைண்ட் பாக்லிங்காக இருக்கும். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி ஆர்கனைசேஷன் ஃபவுண்ட் பண்ணியிருக்கேன். எல்லாமே நல்லா வளர்ந்துட்டுருக்கு. ஆனால் நான் வந்து எதுலேயும் எந்த பொறுப்பும் இல்லை. ஃபவுண்டர் ஒருத்தர் முடிஞ்சு போச்சு. அதுபோல் ஏராளமான இயக்கங்கள், அது எக்ஸ்னோராலே பல பிரிவுகள், வாட்டர் பாடி, அமரர் பூங்கான்னு திட்டம் வச்சுருக்கோம். இப்போ எல்லாமே வந்து நடக்குது. காரணம் என்னன்னு கேட்டால், ஒரு ஐடியாவை கொடுத்து ஒரு டீம் செலக்ட் பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்துருது இந்த வேலையை. என்னுடைய வேலையே என்னென்னா, அவங்களுக்கு எப்பாவது அவங்க கொஞ்சம் மனம் தளர்வடைந்து அவங்கள தட்டி கொடுக்குறது. அதை நான் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வகையில் வந்து எல்லா இயக்கங்களும் பேர் இயக்கமாக போயிட்டுருக்குப்போ இப்போ அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு இப்போ போயிருக்கேன். அடுத்த கட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உலகத்துக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள். நீங்கள் கேட்கலாம் எப்படி அதிசயன்ட்டு. அதிசயம் இல்லை. ஒரு பத்து வருஷமாக நல்லா பண்ணேன். வெளியே போகிறதெல்லாம் ஒதுக்கிட்டு விளம்பரம், விருது, வியாபாரம் எதுவுமே கிடையாது.
விருதுகள் வாங்குறதில்ல. வீட்டில் இந்த விருதுகள்லாம் அதை இதெல்லாம் கழட்டி ரீசைக்கிள் பண்ணிட்டேன். அப்புறம் யாராவது பாராட்டினா கூட அதை ஏற்றுக்கிறது இல்லை. இது இப்படிலாம் மாறிட்டு எனக்கு உள்ளுக்குள்ளேயே பயணம் பண்ணேன். உள்ளுக்குள்ளேயே பயணம் பண்ணி என்னாச்சுன்னா, இப்போ உலகத்தில் எல்லாம் நம்ம நம்மெல்லாம் talking about problems, solutions இருக்குது. அது சொல்யூஷன்ஸுக்கு ஒரு கருவி இருக்குது. அந்த கருவி வந்து உலகத்தை யாராலையும் செய்ய முடியாது. அது உங்க கூட வந்த கருவி மூளை. ஸோ மூளையின் ஆற்றல் நான் வேடிக்கை சொல்லுவேன், இது வந்து லாஜிக்கல் பிரெயின், இது மேஜிக்கல் பிரெயின். ஸோ நான் ஒரு ஃபேன் ஆஃப் பிரெயின் நான். ஏன்னா நான் சொன்னேன், நான் ரொம்ப சாதாரணமாக இருந்தேன். அதாவது பேங்க்லேயே எனக்கு கன்ஃபார்ம் பண்ணல. நான் வந்து காஃபி போர்டு டைரக்டர் ஆனேன், எல்ஐசி டைரக்டர் ஆனேன், அமைச்சர் சுற்றுச்சூழல் அமைச்சகத்துக்கு எக்ஸ்பர்ட் அட்வைசர் ஆனேன், ஜெனரல் அதாவது பதவிகள் தேடி நாடி ஓடி வந்தது. எல்லாமே காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒன்று நம்ம திறமையெல்லாம் வளர்த்துருக்குறோம். முக்கியமாக நமக்குள்ளேயே தாழ்வு மனப்பான்மையை கூடவே கூடாது. Okay, I'm born to transform the world. அதை அதை வச்சுக்கிட்டு பண்ணோம். அவனால் முடியுதுன்னா நம்மால் முடியாதான்னு நினைக்கிறோம். நானும் ஓய்வு பெறலை ஆக்சுவலாக. ஏன்னா நான் வந்து தூங்குறதே ஃபைவ் ஹவர்ஸ் தான். காலைல வந்து கரெக்டாக மூணு மூன்றரை மணிக்கு எழுந்து வேலை செய்வேன். இப்போ பண்ணிகிட்ருக்கேன். மதியத்தை கொஞ்சம் ஓய்வு எடுப்பேன், அவ்வளோதான். நம்ம சமூகத்தில் ஒரு பொறுப்பு வேணும், சமூக பொறுப்பு வேணும். சும்மா உட்காந்து கால் மேலே கால் போட்டு குற்றச்சாட்டு வைக்கக்கூடாது. எல்லாருக்கும் வயதானால் கூட ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுங்க, இந்த சிந்திக்க மாற்றல் எப்போதுமே உண்டு. ஞாபகம் மறதி இந்த நோய்கள்லாம் வரலாம், பட் அந்த நோய்கள்லாம் வராத தடுக்கிறது எப்போதுமே ஆக்டிவாக இருந்து சிந்திச்சு சமூக சிந்தனைகளை உங்களை ஈடுபடுத்திக்கிட்டீங்கன்னா உட்காந்துக்கிட்டே எழுதி ஐடியா எழுதலாம், ஃபோன்லேயே வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். அதாவது நம்ம வந்து இது கிடையாது, யூஸ்லெஸ் யூஸ்லெஸ். அதனால் நீங்கள் எல்லாருமே யாராக இருந்தாலும் உங்களோட அனுபவம், பெருத்த அனுபவம் இருக்குது உங்களுக்கு, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்ட்டு. பல பேர் பல தவறுகளை செய்கிறாங்க, அந்த அனுபவத்தை பகிரலாம். அதனால் என்ன இதனால சமுதாயம் பயனடையுது. உங்களுக்கு என்ன பயன்னா, I am a dead wood அப்படின்வாங்க சில பேர். அது இல்லை, டெட் வுட் இல்லை, அனுபவத்தை ஒரு எப்படி மரம் பழ பழத்தை கொடுக்குற மாதிரி கொடுக்குறீங்க, அது உங்களுக்கு ஒரு பெருமிதம். ஓ, அது கட்டாயம் உங்களை கூப்பிட்டு ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க. ஓல்டு ஓல்டு பீப்புள் எல்லாமே எல்லாமே வெரி குட் senior citizens அவங்களாம். சென்ஸ் சிட்டிசன்ஸ் தான் நான் வேடிக்கை சொல்லுவேன், சென்ஸ் உள்ள சிட்டிசன்ஸ் அவங்க. என்னுடைய அகர ரெண்டு வார்த்தைகள் கிடையாது. முதல் என்னென்னா ப்ராப்ளம்ன்றது கிடையாது, ப்ராப்ளம்ன்ற வார்த்தையே கிடையாது. நான் என்ன பண்ணேன், ப்ராப்ளம்ன்ற வேர்டு எடுத்துகிட்டு கிஃப்ட்டுன்னு போட்டேன். ஏன்னா நான் உங்களுக்கு சொன்னேன், ரொம்ப சாதாரணமாக இருந்தேன், பேங்க்கில் குமஸ்தா கன்ஃபர்மேஷன் எல்லாம் சொன்னேன். அங்கேருந்து எப்படி நான் அமெரிக்கன் காங்கிரஸ் அட்ரஸ் பண்ணியிருக்கேன், world waters day, world water conference தலைமை வாங்கியிருக்கேன், ஷாங்காயில் மேயர்ஸ் கான்ஃபரன்ஸை இனாகுரேட் பண்ணேன். பல நாடுகளுக்கு போய் முப்பத்தி ரெண்டு நாடுகளுக்கு கூப்பிட்டுருக்காங்க. நான் கையில் பைசா செலவு பண்ணல. அங்கே நைட்டு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் பண்ணேன். இவ்வளோ அச்சீவ்மெண்ட்னா காரணம்னா, நான் வந்து நான் பாருங்கள், என்னையே நான் கண்டம் பண்ணி எதுக்கும் இல்லை தண்டோன்னு நினச்சிருந்த காலம் மாதிரி அதை எனக்கு அந்த மாற்றம் உண்டாச்சு. அந்த மாற்றம் உண்டான பிறகு வாழ்க்கையில் ஒரு இந்துல போட்டிருந்தாங்க, லேட் ப்ளூமர். சில பூலாம் வே கொஞ்சம் முள்ளதான் மலரும், அப்போ மெல்ல முள்ள மலர்ந்தவர் தான் நிர்மல். அதனால் ப்ராப்ளம்ன்றது கிஃப்ட். ஏன்னா எனக்கு வந்த ஒரு ஒரு ப்ராப்ளமும் என்னை வந்து உயர்த்திடுச்சு. முக்கியமாக ஒரு ப்ராப்ளம் சொல்லணுன்னா, இது நீங்கள் எல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அது நாங்கள் வந்து ரொம்ப செல்வந்தர் குடும்பம். உண்மையாக சொல்ல போனால் அந்த பழைய செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் நாங்கள் பெரிய பணக்கார குடும்பம். அந்த எல்என்டி பில்டிங் இருபத்தொம்பது ஏக்கரா எங்கள் தாத்தா பேரில் இருந்தது. மணப்பாக்கத்தில் முகப்பேர், விருகம்பாக்கம் எல்லாமே இருந்தது. எங்கள் அப்பா தாத்தா பேர் ஐநூற்றி ஐம்பது ஏக்கரா இருந்தது. அப்புறம் அப்பா பேர் ஐம்பது ஆச்சு. என்னுடைய நான் இளைஞனாகும் போது இந்த அளவு இடம் கிடையாது. அப்போ எங்கள் அம்மா வந்து சொந்த வீட்டுக்கு போகிற வழியை பாருனாங்க. அம்மா ஆல்ரெடி கடன்லாம் இருக்குன்னு ட்ரை பண்ணுனாங்க. ஒரு குடிசைகள் சூழ்ந்த இடம், நடுப்புற ஒரு கல் வீடு இருந்தது. அந்த இதுதான் கிடச்சிது. அந்த பேங்க் லோனில் வாங்கினேன். வாழ்க்கையை நரகம்னு வப்பு உணர்ந்தேன். ஏன்னா குப்பை மலை, சாணக்கூவில், சாக்கடை குட்டை எல்லாம் இருந்தது. எங்கள் அத்தை வந்து கேட்டாங்க, நிர்மல் நல்ல இடத்துக்கு போக முடியாதனாங்க. இது ஞாபகம் வச்சுக்க, ஒரு டெக்னிக் இது, டெக்ளரேஷன். ஒரு பாசிட்டிவாக பவர்ஃபுல்லாக ஒன்று சொன்னீங்கன்னா பலிக்கும். அது நீங்கள் பெரிய ஞானியாக இருக்க வேணாம், நீங்களே எல்லாருமே ஒரு ஞானி தான். நான் என்ன சொன்னேன், நான் இந்த இடத்த நல்ல இடமா மாற்ற முடியும்னு சொன்னேன். அந்த ஏழை மக்கள்லாம் என் கூட சேர்த்துக்கிட்டு அந்த குடிசை போய் chennai யில் அழகான பகுதியாக மாறிடுச்சு. அழகான எல்லா பத்திரிகையிலையும் ஃபோட்டோலாம் போட்டாங்க. அந்த வீடு இன்னும் இருக்குது. இப்போ அவங்கெல்லாம் கூரைலாம் வாங்கி கொடுத்துட்டேன், தீ பிடிக்காத கூரைகள். அவங்களுக்கு டாய்லெட்லாம் கட்டி கொடுத்து இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அது எனக்கு பெரிய திருப்புமுனை ஆயிடுச்சு. காரணம் என்னன்னா, எனக்கு பெரிய செட்பேக்னா எங்களுக்கு சொந்த பஸ் டிரான்ஸ்போர்ட் இருந்தது, டெய்ரி ஃபார்ம் இருந்தது. ஸோ எனக்கு இப்போ சொந்தமாக ஒரே ஸ்கூட்டர் எங்கள் அப்பா நான் யூஸ் பண்ணுவோம். யோசிச்சு பாருங்கள், ஏழையாக பிறந்தா கஷ்டம் இல்லை, வாழ்ந்து விழுந்து எழுந்தோம். ஸோ இந்த ப்ராப்ளம்ன்ற வேர்டு எனக்கு வந்த ப்ராப்ளம் எல்லாமே ஒரு ப்ராப்ளம் வந்து கீழே குப்புற தள்ளுற மாதிரி இருக்கும். ஆனால் எனக்கு வந்து எவரெஸ்ட் ஒரு தூக்கிட்டு போயிடும். அது காரணம் கேட்டால் ப்ராப்ளத்தால் இல்லை. நம்ம ப்ராப்ளத்தை உள்ளே அணுகி ஆராய்ஞ்சி அனாட்டமி ப்ராப்ளத்தை பண்ணிங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சுப்பீங்க. எல்லா ப்ராப்ளமும் அமேசானில் வர பேக்கெட் மாதிரி உள்ளே திறந்து பார்த்தா ப்ராப்ளம் இருக்கும். உள்ளே இன்னும் நல்ல தத்துவம் உள்ளே உள்ளே வந்து ஒரு கிஃப்ட் இருக்கும், விடையும் இருக்கும். எல்லா ப்ராப்ளத்துக்கும் விடைகள் இருக்குது. எந்த ப்ராப்ளம் எனக்கு சொன்னாலும் அந்த விடையை உள்ள என்னால் காட்ட முடியும். குப்பை இருக்குது, குப்பையை வந்து மேனேஜ் பண்ணால் அது செல்வம் அது. அப்புறம் அடுத்தது வந்து அகராதி இல்லாத விஷயம் வந்து hate. I can't hate anybody. ஜெண்டராலோ, cost, ஜாதியாலோ, நிறத்தாலோ, இனத்தாலோ, மொழியாலோ ஹேட்டுன்றது சுத்தமாக கிடையாது. தூய்மை ஹேட்டே கிடையாது. மன்னிப்போம், மற மறப்போம் அரசியல்வாதி சொல்லுவாங்க. அதுதான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கேன். முதுமை என்பது எல்லாருக்கும் வர்றதாங்க. முதுமை என்பது நம்ம வந்து நினச்சிக்கிறோம், முது வயசானவங்க வந்து எல்லாம் மரியாதை குறைஞ்சி போச்சு அப்படிலாம், அதெல்லாம் கிடையாது. அது போல் நினச்சிக்க வேண்டாம். வயதானவங்களுக்கு ஒரு மரியாதை உண்டு. நான் ஒரு முறை ஒரு அனாதை விடுதிக்கு போனேன். எல்லாம் சொன்னாங்க, எல்லாம் நாங்கள் கொடுத்துட்றோம் சார், ஆனால் அந்த குழந்தைங்களுக்கு வந்து பெரியவங்களுடைய அன்போ அரவணைப்போ கிடையாதுன்னு சொன்னோம். அப்புறம் முதியோர் இல்லத்துக்கு போயிருந்தோம். அவங்க வந்து சொன்னாங்க, எங்களுக்கு வந்து குழந்தைங்களாம் விட்டு போயிட்டாங்க, எல்லாம் we don't move with children. நாங்கள் ஒன்று என்ன பண்ணோம், மாதம் ஒரு முறை ரெண்டு பேரும் மீட் பண்ண வைப்போம். யார் அது ஓல்ட் பீப்புள், அவ்வளோதான். நான் சொல்கிறது என்னென்னா, முதல்ல முதியோர்கள் ஒன்றா ஒரு கம்யூனிட்டியாக இருந்தீங்கன்னா, இல்லை ஒரு பில்டிங்கில் இருந்தால், தெருவில் இருந்தால், ஒருவருக்கு ஒருவர் நட்போடு இருங்க, அது முக்கியம். இந்த குட் மார்னிங் போடுறாங்களே, குட் மார்னிங் குட் மார்னிங்னு ஒருத்தர் வந்து சொன்னார், வேறு வேலையா குட் மார்னிங் போடுறீங்களேன்ட்டு. ஆனால் ஒரு முதியவர் சொன்னார், நான் குட் மார்னிங் போட்டால் நான் இருக்கிறேன், நான் நீ குட் மார்னிங் போடல நான் போயிட்டேன்னு அர்த்தம், நீங்கள் வந்து எனக்கு தேடணும் அப்படின்னு. அதாவது நல்ல விஷயங்கள் இல்லை, நல்ல அர்த்தமுள்ள. ஆனால் முதியவர்கள்லாம் முதியவர்கள் நினைக்க வேண்டாம். இந்த ஹெல்த்து கூட பார்த்தீங்கன்னா, I I been diabetic last sixty years. அறுபது வருஷம் டயபெட்டிஸ், எனக்கு இருபது வருஷம் டயபெட்டிஸ் வந்துருச்சு. ஆனால் இன்றைக்கி இருக்கிறேன். But I want tell you, I not die by diabetes and I conquered it. ஓகேங்களா? அப்புறம் ஐ கோமார்பிட். கொரோனா வந்து twenty twenty, twenty twenty one, twenty three times எனக்கு வந்தது.
கவர்மெண்ட் கணக்குப்படி ஒரு ஒருத்தருக்கு வந்து சர்க்கரை வியாதியோ இல்லை blood pressure heart heart problem இருந்தால் அவனை வந்து அங்கே கொரோனாவில் சேர்க்கறது இல்லை, கோமார்பிட் அப்படின்னாங்க. எனக்கு மூணு முறை ஏன் கோமார்பிட் வந்து கேட்டால் நீங்கள் அதிர்ச்சிக்குள்ளாடிங்க. இந்த இந்த கோவிட் சமயத்தில் நான் சேவையை நிறுத்தலை, என் சேவையை நிறுத்தலை, ஆனால் எனக்கு கோவிட் வந்தது. அப்போ வந்து என்ன அர்த்தம்? கோவிடும் வர வரட்டும், அதை அதை வெற்றி காண முடியும் அப்படின்னு நினச்சி வித் டயபிட்டிஸ். ஸோ உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய விஷயம் என்னென்னா நாலு விஷயங்கள். நாற்காலிக்கு நாலு கால் மாதிரி. தளராத மனம், மனம் தளரக்கூடாது. மியூச்சுவலாக உங்களுக்குள்ளேயே ஒருத்தர் குரூப்பாக இருந்தீங்கன்னா ஒருத்தர் மனம் தளர்ந்து அதை தட்டி கொடுக்கலாம். தணியாத ஆர்வம், ஆர்வம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். வற்றாத சிந்தனை. ஸோ சிந்திக்க மாற்றத்தில் இருக்கவர்கள் பேப்பர் வந்து எழுதலாமே, மொபைலில் டைப் பண்ணலாமே, ஆர்டிகல்ஸ் எழுதலாமே, கவிதைகள் எழுதலாமே. அப்புறம் அயராத உழைப்பு. நீங்கள் கேட்கலாம், என்னப்பா எழுபது வயசில் என்ன உழைக்கிறதுன்னு? கட்டாயம் உழைக்கலாம். அந்த உழைப்பு என்னென்னா உடற்பயிற்சியாகிடும், ஒரு தென்பு கொடுக்கும் உங்களுக்கு. அப்படி அயராது உழைக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் காலையிலேருந்து பாருங்கள், எறும்புகள் வீட்டில் எப்படி வேகமாக காலையில் சுறுசுறுப்பாக போயிட்டுருக்கு, எப்படி நாலு குட்டி எறும்பு ஒரு பெரிய ஈ ஏற்றிக்கிட்டு போகுது, அதெல்லாம் பாருங்கள். அதனால் இது எல்லாமே வாழ்க்கையில் இயற்கைகள் உதாரணம். அப்படியே நீங்கள் வெளியே இருந்து ஒவ்வொன்றா பார்த்தீங்கன்னா அந்த இயற்கையே பல பாடங்களை சொ நான் சொன்ன நாலு விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளையும் வச்சுக்கிட்டு வாழ்க்கையில் நல்லதே நினைக்கணும், நல்லதே சொல்லணும், நல்லதே செய்யணும், அவ்வளோதான். நன்றி. பூங்காற்று இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. இனிமையான முதுமை சம்பந்தமான பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.